இலவச நோய் தீர்க்கும் ஹீலிங் பயிற்சி வகுப்பு. இது காந்த சிகிச்சை பயிற்சி. அதாவது வான்காந்த ஆற்றலை வாங்கி நம் உடலில் உள்ள மனதில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் சரி செய்ய முடியும், வலிகளை குணப்படுத்த முடியும், நோய்களை குணப்படுத்த முடியும். இதை நான் சொல்லலை, அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் Divine Power கிளினிக் என்ற புத்தகத்துல வான்காந்த ஆற்றலை நம் கரங்களிலே வாங்கி எப்படி ஹீலிங் பயிற்சி செய்யறது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை எப்படி விரட்டுறது, ஐந்து ராஜ உறுப்புகள் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இதயம், கிட்னி போன்ற ஐந்து ராஜ உறுப்புகளை எப்படி தூய்மை செய்வது, வண்ண சிகிச்சை கலர் pranic healing முறையை அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்னால் இதை சிறப்பாக நம்முடைய வேதாத்திரி அன்பர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய பயிற்சி. இந்த பயிற்சியை ஐந்து வருடம் ஆய்வு செய்து என் உடலிலே பயன்படுத்தி, என்னுடைய குழந்தைகளுக்கு, மனைவிக்கு பயன்படுத்தி முற்றிலும் தீர்வு கண்ட பிறகு இதை பொதுமக்களுக்கு இதை நான் கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறேன். இது ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியை முற்றிலும் இலவசமாக வருகிற இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் மாதம் சனி ஞாயிறு இரண்டு நாள் வகுப்பு. சனிக்கிழமை வரலாம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை வரலாம். நாற்பது பேர்களுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. அதனால முன்பதிவு செய்து இந்த பயிற்சியில் கலந்துக்கோங்க. அற்புதமான பயிற்சி. இதை இன்னும் உங்களுக்கு ஆதாரத்தோட விளக்கணும்னா இதுல இருக்கக்கூடிய அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக என்று சொல்லிட்டு தான் இந்த பயிற்சியை துவங்குறோம். இது முழுக்க முழுக்க அற்புதமான பயிற்சி. pranic healingல எவ்வளோ பயிற்சிகள் இருக்கோ அத்தனை பயிற்சிகளையும் பதினஞ்சு பக்கத்துல சுருக்கி அற்புதமாக கொடுத்திருக்கிறார்கள். நாம கண்ணாடி பயிற்சி செய்கிறோம், தீப பயிற்சி செய்கிறோம், தியானம் பண்றோம், ஜீவகாந்தம் பெருக்கம் ஏற்படுது இல்லையா? அந்த ஜீவகாந்தத்தை பயன்படுத்தி எப்படி நோய்களை அடிச்சு விரட்ட முடியும் அப்படிங்கிற தெல்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வரவங்க இதை தாராளமாக ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. இதை முழுமையாக கற்றுக்கிட்டு நீங்களும் பயனடைங்க, உங்க குழந்தைங்களுக்கும் குடும்பத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. அற்புதமான பயிற்சி. வருகிற இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி பேரளம் வேதாத்திரி மகரிஷி ஆசிரமத்துல நாம சந்திக்கலாம். மேலும் குருஜி கோபால்ஜி அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து வருகை தருகிறார்கள்.
இரண்டு நாட்கள் அற்புதமான பயிற்சிகள் நடைபெற இருக்கிறது. வேதாத்திரி மகரிஷி அவருடைய தவம் தத்துவங்கள், சிறப்பு தவங்கள், வேதாத்திரி மகரிஷியின் வரலாறுடைய ஆன்ம கலப்பு, அதில் உள்ள ரகசியங்கள், ஜீவகாந்தம் வான்காந்தம் தொடர்பான பாசஸ் பற்றிய ரகசியங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். எப்படி தவங்களின் மூலமாக அனைத்து நோய்களையும் தீர்க்க முடியும் என்பதை பற்றி அற்புதமான விளக்கங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். சென்னையைச் சேர்ந்த சிவயோகி சிவமுருகன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். pranic healing மற்றும் பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். அதே போல் நானும் கலந்து கொள்கிறேன். இரண்டு நாட்கள் நிகழ்விலே உங்களுக்கு அனைத்து வசதிகளும் ஏற்பாடுகளும் சிறப்பாக அங்கே செய்து தரப்படுகிறது. பயிற்சி முற்றிலும் இலவசம். நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பத்தினர்கள், நண்பர்கள் அனைவரும் முழுமையாக கலந்து கொண்டு இதில் பயனடைய வேண்டுகிறோம். அனைவரும் நிறைவாக வாழ்க, நீடூழி வாழ்க, வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருவாரூர் மாவட்டம் பேரளம் கிராமத்தில் இயற்கையும் இறைநிலையும் சூழ்ந்த நிலையில் மனதிற்கு அமைதியும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஓர் இடத்தில் அமர்ந்திருக்கிறது வேதாத்ரி மகரிஷி ஆசிரமம் பேரளம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.